Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் எழுபது. நந்துவின் கைபேசி ஒலிக்க எடுத்து யார் என்று பார்த்தான். பிரின்சிபல் நாகராஜன் தான் அழைத்திருந்தார். அதனை கண்டதும் அவன் முகம் இறுகியது. முரளி எட்டி யார் என்று பார்த்தவன் நந்துவின் தோளில் தட்டி, போய் பேசிட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தான். பேசிவிட்டு சில நிமிடங்களில் வந்தவனின் முகத்தில் மகிழ்ச்சி மின்னியது. என்னடா, என்ன ஆச்சு? சத்யா கேட்டாள். அவங்க கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலையா மன்னி? ஏன் என்றான் முரளி. இது என்னங்க, நீங்களே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுவீங்க போல என்றாள் சத்யா கோபமாக. இருமா என்றவன், ஏன் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க? அந்த லிங்கேஸ்வரன் பயங்கர கோபமா இருந்தாரே என்று கேட்டான் முரளி. ஆமா அண்ணா, நானும் கண்டிப்பா பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா ஜெகநாதன் எந்த ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாராம். அவரோட பையனை அவரே கன்வின்ஸ் பண்ணிடுறதா சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். எங்க பொண்ணு மேலதான் தப்பு, அதுக்காகத்தான் நந்து தண்டிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாராம். பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள் சத்யா. நல்ல வேலை என்று சொல்லிவிட்டு தன் வேலையை தொடர ஆரம்பித்தாள். முரளி யோசனையோடு தன் நாற்காலியில் சாய்ந்து கொண்டான். என்ன அண்ணா, என்ன ஆச்சு என்றான் வேணு. ஏதோ உறுத்துதுடா, எங்கேயோ தப்பு பண்றமோன்னு தோணுது. நவநீதன் வேதா ரெண்டு பேரும் செஞ்ச தப்ப மூடி மறைச்சு இன்னும் பெருசா பிரச்சனையை கொண்டு போயிடுவோன்னு பயமா இருக்கு. நந்துவும் வேணுவும் புரியாமல் பார்க்க, சரி அதை விடுங்க, அதை நான் பாத்துக்கிறேன். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நீயும் பிரியாவும் இனி சந்தோஷமா தான் இருக்கணும், புரியுதா என்று கேட்டான். சரி அண்ணா என்றான் புன்னகைத்து. சிறிது நேரத்தில் யசோதா வீட்டிற்கு வந்தார். விஷயம் அறிந்து பிரியாவை அணைத்து அவள் கன்னத்தில் முத்தம் வைத்தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரியா, உடம்ப பார்த்துக்கோ, ஜாக்கிரதையா இரு என்று சில பல அறிவுரைகளை வழங்கிவிட்டு கிளம்பினார். கிளம்பும்போது முரளியிடம் வந்தார். முரளி, நான் ரெண்டு நாள் நவநீதனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகவா? அவன் பதில் சொல்லவில்லை. கொஞ்சம் உங்க கோபம் தணியட்டுமே, அதுக்கப்புறம் அனுப்புறனே என்றார். சரிம்மா, கூட்டிகிட்டு போங்க. வேணு, அவனை கூப்பிடு என்றான் முரளி. இல்ல வேண்டாம், நானே அவன்கிட்ட போய் பேசி கூட்டிகிட்டு போறேன் என்றவர் நவநீதனை அழைக்க சென்றார். உடலை குறுக்கி படுத்திருந்தவனின் விழிகள் அழுது அழுது சிவந்து போயிருந்தன. மெல்ல அவன் அருகில் அமர்ந்து தலையை கோதிவிட்டார். அம்மா என்று சொல்லி எழுந்து அமர்ந்து கொண்டான் நவநீதன். நா என்று ஏதோ சொல்ல தொடங்கியவனை நிறுத்தியவர், நீ எதுவுமே பேச வேண்டாண்டா, முதல்ல உனக்கு வேண்டிய திங்ஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பி நம்ம வீட்டுக்கு வா. ஏம்மா, என் அண்ணன் என்ன வேண்டாம்னு சொல்லிட்டாரா? குரல் தழுத்தழுக்க கேட்டான். சி, என்னடா பேசுற? முரளி அப்படி சொல்லுவானா? இல்ல அப்படி சொல்லத்தான் சத்யா விட்டுடுவாளா? நீ எதையும் யோசிக்காத, முதல்ல கிளம்பி வா. அவங்களோட கோபம் குறைஞ்சதும் உன்னை அனுப்புறேன்.
சரி என்று விட்டு அவரோடு கிளம்பினான் நவநீதன். முரளியிடம் சென்று நிற்க அவனோ நவநீதனின் புறம் திரும்பவே இல்லை. சத்யாவை பார்க்க அவளும் திரும்பிக் கொண்டாள். பிரியா வேகமாக அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொள்ள நந்துவை பார்த்தான். தலையசைத்து போயிட்டு வா என்பதை போல் அவன் கூற நித்யாவிடமும் வேணுவிடமும் தலையசைத்து விட்டு யசோதாவோடு கிளம்பினான் நவநீதன். சித்தப்பா என்று ஓடி பெண் சென்ற பிள்ளைகளை, சித்தப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பாட்டி வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் வருவாரு, இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்று சொல்லி அவர்களை அறைக்குள் அழைத்து சென்று விட்டாள் நித்யா. அங்கு ஜெகநாதனின் வீட்டில் லிங்கேஸ்வரன் கத்திக் கொண்டிருந்தார். எதுக்குப்பா ஆக்ஷன் எதுவும் எடுக்க வேண்டாம்னு சொன்னீங்க? நம்ம பாப்பா நிலைமைய பார்த்தீங்கல்ல, அந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். பேசாம இரு லிங்கேசா, என் கோபத்தை கிளப்பாத. அப்பா என்ன பேசுறீங்க நீங்க? லிங்கேசா இங்க பாரு, உண்மையை சொல்லி இருந்தா நம்ம பாப்பாவோட மானம்தான் போயிருக்கும். காதல் அது இதுன்னு பெரிய வெளியில விஷயம் போனா அது அசிங்கம் இல்லையா? ஓஹோ, நீங்க என்னவோ அவன் நம்ம பாப்பாவுக்காகத்தான் மாத்தி சொன்னான்னு நினைக்கிறீங்களா? உண்மை வெளியே வந்தா அவன் தம்பியோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா? வாய மூடுடா, கோபத்தில் கத்திவிட்டார் ஜெகநாதன். திகைத்து போய் அவரை பார்த்தார் லிங்கேஸ்வரன். ஏன் தெரியாது? நல்லாவே தெரியும். கூடவே உன் பொண்ணு பத்து தடவை போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்க வேண்டி வரும். பரவாயில்லையா? இப்போ அப்போ எல்லாம் உன்னோட இந்த ஸ்டேட்டஸ் என்ன ஆகும்? பார்க்குறவன் எல்லாம் அசிங்கமா நம்மளை விசாரிப்பான். அது பரவாயில்லையா? எல்லாம் உனக்கு மட்டும்தான் தெரிஞ்ச மாதிரி பேசாத. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? உன் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டியா? யார் மேல தப்புன்னு தெரியுமா? எதுவும் தெரியாது. உனக்கு தெரிஞ்சதெல்லாம் உன்னோட கௌரவம், ஸ்டேட்டஸ், இது மட்டும்தான். பொறுமைன்ற வார்த்தைக்கு கூட உனக்கு அர்த்தம் தெரியாது. இப்போ என்ன உனக்கு? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இங்க வந்ததுல இருந்து நீ புலம்பிக்கிட்டே தான் இருக்க என்றவர் தன் தலையின் மேல் கைகளை கூப்பி பெரிய கும்பிடாக போட்டார். வேணாம் சாமி, தெரியாம உன்னை எங்க கூட வந்து இருன்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். அது பெரிய தப்பு தான். இனி அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன். நீ தான் அடிக்கடி சொல்லுவேல்ல, இப்போ போனா கூட எனக்கு வேலை கிடைக்கும்னு. தயவு செஞ்சு போயிடு. போறப்ப உன் பொண்டாட்டி பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போயிடு. என்னையும் என் பொண்டாட்டியையும் நிம்மதியா விடு. கடைசி காலத்துல கொஞ்சம் சந்தோஷமாவது இருந்துட்டு போறோம் என்றவர் கோபமாக நாற்காலியை பின்னே தள்ளி எழுந்து கொண்டார். என்னங்க என்ன பேசுறீங்க? வேதவல்லி பதறினார். வாயை மூடிக்கிட்டு என் பின்னாடி வா. அவங்க எப்படியோ போகட்டும். கௌரவமா வாழ்ந்த ஊர்ல தலை குனிஞ்சு நடக்கிற நிலைமை எனக்கு வேண்டாம். பேசாம வா என்று வேதவல்லியையும் இழுத்து கொண்டு சென்று விட்டார் ஜெகநாதன். திகைத்து போய் சிலையாக அமர்ந்திருந்தார் லிங்கேஸ்வரன். அதற்கு மேல் சாப்பிட பிடிக்காமல் அப்படியே எழுந்து கொண்டார். என்னங்க சாப்பிட்டுட்டு போங்க, ஜெயந்தி கூறினார். பதில் எதுவும் சொல்லாமல் தங்கள் அறைக்கு சென்று விட்டார் லிங்கேஸ்வரன். வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஜெயந்தி உறங்குவதற்காக அறைக்குள் வர தலைக்கு பின்னே கைகளை கோர்த்து விட்டத்தை வெறித்தவாறு படுத்திருந்தார் அவர். எதுவும் பேசாமல் அவர் அருகில் சென்று படுத்துக்கொண்டார் ஜெயந்தி.
ஜெயந்தி மெல்லிய குரலில் அழைத்தார். என்ன ஆச்சு? அப்பா பேசுனதை கேட்ட இல்ல? நான் தான் என்னமோ எல்லா தப்பையும் பண்ண மாதிரி பேசுறாரு. ஜெயந்தி பதில் உரைக்கவில்லை. திரும்பி அவர் முகத்தை பார்த்தார். இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? நீயும் நான் தான் தப்புன்னு சொல்ல போறியா? எனக்கு தெரியலங்க, தப்பு பண்ணது நீங்களா உங்க பொண்ணா, யார் வேணும்னாலும் இருந்துட்டு போகட்டும். ஆனா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் மருமக, என் பேரன், என் பேத்தி அப்படின்னு உரிமையா சொல்லிக்கிட்டு இருந்தவர் வாயில உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்கன்னு சொல்ல வச்சிட்டீங்கல்ல நீங்களும் உங்க பொண்ணும். மனசு ரொம்ப நிறைஞ்சு போச்சு. ஜெயந்தி அதிர்ச்சியாக தன் மனைவியை நோக்கினார். சீக்கிரம் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. என்ன பேசுற நீ? என் வீடா? பின்ன என் வீடுன்னு ஏதாச்சும் இருக்கா? அப்பா வீடு, அண்ணன் வீடு, தம்பி வீடு, புருஷன் வீடு, மாமனார் வீடு, இப்படித்தானே என் உலகம் இருக்கு. என் வீடுன்னு எங்க உரிமை கொண்டாடுறது? ஏய், ஏன் இப்படியெல்லாம் பேசுற? சீக்கிரம் மாமா சொன்ன மாதிரி வேலையை ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அவங்க வெறுப்பை மொத்தமா சம்பாதிக்கிறதுக்குள்ள இங்கிருந்து போயிடலாம். இரண்டு சொட்டு கண்ணீர் அவர் விழிகளில் இருந்து வழிந்து தலையணையை தொட்டது. வேதனையோடு அவரை லிங்கேஸ்வரன் பார்க்க அவருக்கு முதுகை காட்டி திரும்பி படுத்து கொண்டார் ஜெயந்தி. மறுநாள் காலையில் லிங்கேஸ்வரன் அறையிலிருந்து வெளியில் வந்து பார்த்தபோது தோட்டத்தில் தன் பெற்றோரை கண்டார். ஒரு ஸ்டூலில் ஜெகநாதன் அமர்ந்திருக்க அவர் முதுகில் தைலம் தேய்த்து விட்டு கொண்டிருந்தார் வேதவல்லி. கொஞ்சம் லெப்ட் வா, கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கொஞ்சம் போதும், ரொம்ப கீழே போயிட்ட, கொஞ்சம் மேலே வா. இப்படியாக கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார் ஜெகநாதன். வாய்க்குள் புலம்பிக் கொண்டே தைலத்தை தடவி கொண்டிருந்தார் வேதவல்லி. ஆ கரெக்ட், அதே இடம்தான், அங்க நல்லா தேய்ச்சி விடு. அவர் தேய்க்க, நல்லா அழுத்தி தேயண்டி என்றார். ஏங்க என்னை போட்டு இப்படி டார்ச்சர் பண்றீங்க? வேலை செய்யற பசங்க யாராச்சும் வந்தா பிடிச்சி தேய்க்க சொல்ல வேண்டியது தானே. என்னால் அவ்வளவுதான் அழுத்தி தேய்க்க முடியும். இதுக்கு மேல நான் அழுத்தி தேய்ச்சா எனக்கு தான் கை வலிக்கும். புலம்பிக் கொண்டே தேய்த்தார். சரி சரி, சலிச்சுக்காத என்றார் ஜெகநாதன். சிறிது நேரத்தில் நல்ல இதமாக யாரோ மசாஜ் செய்வதை போல் தோன்ற யார் என்று அவருக்கு புரிந்தது. ஆனால் எதுவும் பேசாமல் அமைதியாக கண்களை மூடிக்கொண்டார். தன் தந்தை ஏதேனும் பேசுவார் என்று லிங்கேஸ்வரன் காத்திருக்க அவரோ எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தார். அப்பா, நாக்கு கொஞ்சம் அடக்கி வைங்கப்பா. உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் இந்த வயசுக்கு மேல கம்மியாக தான் சாப்பிடணும். அப்போதும் அவர் அமைதியாகவே இருக்க, ஜெயந்தி சத்தமாக லிங்கேஸ்வரன் அழைத்தார். சமையல் அறையில் இருந்தவர் ஜன்னலின் வழியாக எட்டி பார்த்து, என்னங்க என்று கேட்டார். இனி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த கிழங்கு வகையெல்லாம் பார்த்து கொஞ்சமா கொடு என்றார். சரிங்க என்றவர் அருகில் வந்து நின்ற மாமியாரை அர்த்தத்தோடு பார்த்தார். அப்பா. அவர் பதில் சொல்லவில்லை. உங்ககிட்ட தான்ப்பா. என்ன சொல்லு? நம்ம டிராவல் பஸ்ஸு தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தொன்று இருக்குல்ல? ஆமா. அது ஏதோ கண்டிஷன் சரியா இல்லைன்னு முருகன் சொன்னான். அடுத்து எதுவும் புக் பண்ணாதீங்க, அதை செக் பண்ண சொல்லி அனுப்பிவிடுறேன். சரி என்றதோடு நிறுத்தி கொண்டார் அவர். என்னடி உன் புருஷன் இங்கேயே இருக்க ஒரு வழியா முடிவு பண்ணிட்டான் போல.
கொஞ்சம் மெதுவா பேசுங்க அத்தை. அதெல்லாம் சரிதான், ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணியோ? மருமகளை கூர்மையாக பார்த்து கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு சொட்டு கண்ணீர் தான். அது வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இதுல எங்க அழுது ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றது? எனக்கு நடிக்கவே வராது. பாத்தியா, என் புள்ள நீ விட்ட ரெண்டு சொட்டு கண்ணீருக்கே மாறி போயிட்டானா? என் புருஷன் எல்லாம் நான் ஒப்பாரி வச்சா கூட கண்டுக்க மாட்டாரு. யாரு உங்க புருஷன்? தன் மாமியாரை முறைத்தவாறே கேட்டார் ஜெயந்தி. ஆமா என்றார் வேதவல்லி. அத்தை போதும், எனக்கு சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்க. எனக்கு மாமாவை பத்தியும் தெரியும், உங்களை பத்தியும் தெரியும். கம்பெனி பஸ்ஸு எல்லாத்தையும் பொண்டாட்டி பேர்ல வச்சிருக்காரு. இதுக்கு மேல ஆதாரம் வேணுமா? சரி சரி விடு விடு என்றவர், அவன்தான் அவ்வளவு இறங்கி வந்து சமாதானமா பேசுறான் இல்ல, இவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசினாதான் என்ன, அப்படியே மலை மேல உட்காந்துட்டு இருக்காரு. இரு நான் போய் பேசிட்டு வரேன் என்று நகர்ந்தவரின் கையை பிடித்து நிறுத்தினார் ஜெயந்தி. அத்தை தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்? நீங்க ஓவர் ஆக்ஷன் பண்ணி கெடுத்துடுவீங்க, பேசாம இருங்க. என்னடி என்ன ரொம்ப ஓவரா தான் டேமேஜ் பண்ற? உண்மையதானே சொன்னேன். எல்லாம் கொழுப்பு திமிருடி உனக்கு என்று மருமகளை முறைத்துவிட்டு வேலையை பார்க்க தொடங்கினார். சின்னதாக சிரித்த ஜெயந்தி ஜன்னல் வழியே தன் கணவரையும் மாமனாரையும் பார்த்தார். தன் தந்தையை சமாதானப்படுத்தும் பொருட்டு அவர் கண்களில் தெரிந்த தவிப்பை கண்டு புன்னகைத்து கொண்டார். என்னடி சிரிக்கிற? வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறாம இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கோங்க அத்தை என்று சொல்லிவிட்டு சென்றார் ஜெயந்தி. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.